வணக்கம். ஆவணி மாதம் நிறைய திருமண நாட்கள் உள்ள மாதம். நிறைய புது மாப்பிள்ளைங்க இருப்பீங்க. அது சம்மந்தப்பட்ட ஒரு கதை, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி தான் ஒரு வீட்டில் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த கல்யாணம் ஆன பிறகு மருங்கு போகிறதும்பாங்க. அதாவது மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டுக்கும் பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கும் மாறி மாறி போயிட்டு வந்தது ஒரு ஒரு அது ஒரு சடங்கு மாதிரி செய்வாங்க. கல்யாணம் ஆகிட்டு அதை மாரி மாமியார் வீட்டுக்கு, அதாவது தான் மனைவி வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அப்பாட்ட வந்து, அப்பா இந்த மாரி முதல் வாட்டி மருங்கு கூப்பிட்டுருக்காங்க, மாமியார் வீட்டுக்கு போறேன், ஏதாவது ஒரு அறிவுரை கூறுங்கன்னொடனே அவங்க அப்பா சிம்பிளா சொன்னவர், அப்பா உன் முகத்தை நீ எப்ப பாக்குறியோ அப்பவே அங்கேருந்து கிளம்பி வந்துரு, அதுதான் அது வரைக்கும் தான் உனக்கு மரியாதை, உன் முகத்தை என்னைக்கு பாக்குறியோ அதோட திரும்பி வந்துருன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லி அனுப்புறாரு. சரி, நான் இவனுக்கா மருங்கு போயிட்டான், மாமியார் வீட்டுக்கு போயிட்டான். மாமியார் வீட்டுக்கு போயிட்டு புது மாப்பிள்ளை எல்லாம் தட்டப்படலாம் விருந்து, ஒரு வாழை இலை, முழு வாழை இலையே வெட்டி நிறையா சாப்பாடு, பலவிதமான சாப்பாடுகள் செஞ்சு மாப்பிள்ளைக்கு போடுறாங்க. ஒரு 2 நாளாவது அந்த பெரிய இலை வந்துட்டு பாதி இலையாகுது. அடுத்தது அப்பயும் கொஞ்சம் சாப்பாடு வகைகளும் கம்மியாகுது. அப்புறம் இலை வந்துட்டு சாதாரண ஏடாகுது, சாதாரண டிஃபன் ஏடு மாதிரி ஆகுது. அப்புறம் பட்சணங்கள் குறையுது. சரி, இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், நம்ம அப்பா வந்து நம்ம முகத்தை கண்ணாடி கூட பார்க்கல, கண்ணாடியை பார்த்தா இவன் முகம் இவனுக்கே தெரியும், நம்ம வீட்டுக்கு போயிடணும், நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிறதுனால இவன் வந்து ஷேவ் கூட பண்ணாம கண்ணாடியை பார்க்கறது தவிர்க்கிறான். ஏன்னா இவனுக்கு தான் இங்க தடப்படலாம் விருது நடந்துகிட்டு இருக்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒரு 10 நாள் ஆகுது, 2 வாரம் ஆகுது. அப்புறம் ஒரு நாளைக்கு காலைல சாப்பிட்றதுக்கு உட்கார்றான். குண்டான்ல பழைய இது கொண்டாந்து வைக்கிறாங்க. பழைய இதுல வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், பழைய சோறுல மேல தண்ணி இருக்கும். சரி, அதையும் சாப்பிடலான்னு குனிஞ்சு பாக்குறான். அந்த தண்ணியில வந்து இவனோட முகம் தெரியுது. அப்பதான் அவனுக்கு அவங்க அப்பா சொன்ன விஷயம் புரியுது. அதாவது ஒரு இடத்துல நமக்கு மரியாதை ரொம்ப நாள் இருந்தோம்னா நமக்கு மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இதுதான் புரிஞ்சிருக்காரு. இப்போ அந்த தண்ணியில பழைய இது வச்சிருக்க குண்டான் தண்ணியில இவனோட முகம் வந்து பிரதிபலிச்சோன்னே, ஆஹா நம்ம புது மாப்பிள்ளைங்கிற கேட்டகரியில இருந்து கம்மியாகி நம்ம வந்து பழைய மாப்பிள்ளை அப்படிங்கிற கேட்டகரிக்கு வந்துட்டோம். அதனால அவங்க வீட்டு ஆளு தானே, அவங்களும் நம்ம பழைய மாப்பிள்ளை தானே புது அப்படின்னு சொல்லிட்டு பழையதை வச்சிருக்காங்க. நம்ம சாப்பிட்றதே கொடுப்போம், நம்ம மாப்பிள்ளை ஒன்றும் நினைச்சுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு பழையதை வச்சிருக்காங்க. அப்புறம் தான் புடிச்சு பொண்டாட்டிட்டு வந்துட்டு, ஏய் பொட்டி கட்டி பொட்டி கட்டி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கான். இது வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேணாம், ஒரு விளையாட்டுக்காக.